இந்த பாருங்க பாருங்க எவ்வளோ ஆடு நான் மேய்க்கிறேன் பார்த்தீங்களா? இதாச்சும் விட்டேன்னா வந்து வேற எந்த வேலையுமே இல்லை. அழகாக விட்டா அது மட்டும் மேயுதா, மேய்ச்சின்னு வச்சுக்க நான் மட்டும் உட்கா காலையில எடுத்துன்னு வந்து விட்டுட்டு சாயந்தரம் அதை அது அழகாக உட்காந்துச்சி சாப்பிட்டுக்கிட்டு நல்ல ஒரு வேலை. அழகாக எடுத்துன்னு வந்து விட்டோமா அது மாட்டுன்னு ஒரு பக்கம் மேய்ஞ்சிட்டு இருக்கும். நான் மாட்டுன்னு ஒரு பக்கம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு கிப்பிட்டு பொறுமையாகவே நான் போய்க்குவேன். பாரு, அந்த அண்ணாலாம் என் கூட வந்து கூட மேய்க்கிறவங்க தான். அவங்க அங்கே இருக்காங்க, நான் இங்கே இருக்கேன். அது மட்டும் மேய்ஞ்சு கிடக்கு. நம்ம மட்டும் படுத்து கூட பாய் போட்டு கூட நல்லா தூங்கலாம். ஈவினிங்கே கூப்பிட்டு போயிடலாம், அழகா வந்துடும். ம் ஏ ஆடு அங்கே ஓடுது. இங்கே வாங்க எல்லாம் கும்பலா இங்கே வாங்க. ஏய் இங்கே வா, இங்கே வா. அங்கே உன்னை மேய்ஞ்சிக்கிட்டு இங்கே உன்னை மேய்ஞ்சிக்கிட்டு இங்கே வா. வருதா பாரா, ஊத்தம்னா போகுது, எங்கே வருது? சரி சரி, வந்துட்டு வந்து சீக்கிரம் அதோ போயிடுச்சு பாரு. எல்லாம் ஒரே இடத்துல மேய்ங்க.